என்னோட ஹேருக்கு நான் பார்த்தீங்கன்னா பார்லர்ல போகாம வீட்லயே வந்து நான் கெரட்டன் பண்ணிப்பேன். அதுவே எனக்கு போதுமான ஷைனிங் அண்ட் ஸ்மூத்னிங் ரொம்பவே அழகா கொடுக்கும். ஸோ அதோட சீக்ரெட் தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். அண்ட் இந்த வீடியோவில் புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைட்டாக தண்ணி கலந்து இந்த இதோட ஃபுல்லாக வந்து ஊற்றிடுங்க. இந்த ஒரு இதே போதும் உங்களுக்கு வந்து பார்லரில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு உங்கள் ஹேரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்மூத்தாக கெரட்டன் பண்ண மாதிரி இருக்கும். அப்போதான் உங்கள் ஹேர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொண்டை போட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது. ஸோ ப்ளீஸ் உங்கள் ஹேரை வந்து ஃப்ரீ ஹேராக விட்டுட்டு அதை வந்து உங்கள் ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், முடி பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக தனித்தனி தனியாக இருக்குது அப்படின்ட்டு, எவ்வளோ ஷைனாக தனித்தனியாக இருக்குன்ட்டு. நான் யூஸ் பண்ணுற கெரட்டின் ட்ரீட்மெண்ட் இதுதான். நீங்களும் அதை யூஸ் பண்ணி யூஸ்ஃபுல் ஆயிக்கோங்க. So welcome guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தம்ப்நெயிலே நீங்க பார்த்து வந்திருப்பீங்க, நான் எப்படி வந்து வீட்லயே வந்து என்னோட ஹேருக்கு வந்து கெரட்டின் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை தான் நான் அந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் வந்து அந்த ஒரு கெரட்டின் ரெமெடியில வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து எல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு கிளியரா சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வந்து எல்லாத்துக்குமே, எல்லா கேர்ள்ஸ்க்காகட்டும் எல்லா லேடிஸ்க்காகட்டும் நம்மளோட ஹேர் வந்து ஒரு யூனிக்கா இருக்கணும். யூஸ்வலா பார்த்தோன்னா நம்ம சினிமால பாக்குற மாதிரி நம்மளோட ஹேர் பாத்தீங்கன்னா ஷைனிங்கா சூப்பரா இருக்கணும், ஒரு க்ளோவா இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். ஸோ நம்ம அதுக்காக என்ன பண்ணுவோம், ஒரு பார்லர் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து நம்மளோட ஹேருக்கு வந்து ஸ்பா பண்ணுவோம், ஸ்மூத்னிங், கெரட்டின் எல்லாமே பண்ணுவோம். பட் ஆனா அதோட எஃபெக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 1 வீக், மேக்ஸிமம் 1 வீக்னா அதுவே அதிகம் தான். ஒரு மேக்ஸிமம் 1 வீக் அளவு மட்டும்தான் அது அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ரெகுலர் பேஸ்ல போய் நம்ம வந்து பண்ண முடியாது. ஒர்க்குக்கு போறவங்களாகட்டும் வீட்டுல இருக்கவங்களாகட்டும் ஒவ்வொரு டைம் குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் கொடுத்து கொடுத்து நம்மளால பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால வந்து நம்ம வீட்லயே வந்து அது மட்டும் இல்லாம நம்ம பார்லர் போனோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணாம, ஹீட் யூஸ் பண்ணாம, கெரட்டனோ ஸ்மூத்னிங் எனி திங் ஒரு ஹேர் கட் பண்ணா கூட ஹீட் யூஸ் பண்ணி தான் பண்றாங்க. ஸோ எதா இருந்தாலும் நம்மளோட ஹேருக்கு வந்து அது வந்து டேமேஜ் தான் கொடுக்கும். ஸோ நம்ம அழகா தெரியணும்னா அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், நான் தப்பு சொல்லலை. பட் இருந்தாலும் நம்ம ரெகுலரா வந்து நம்ம ஹேரை வந்து பார்லர் போய் மெயின்டைன் பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் நான் ஒரு ஈஸியான வழி கொண்டு வந்திருக்கேன். என்னோட ஹேருக்கு நான் பார்த்தீங்கன்னா பார்லரில் போகாமல் வீட்லேயே வந்து நான் கெரட்டன் பண்ணிப்பேன். அதுவே எனக்கு போதுமான ஷைனிங் அண்ட் ஸ்மூத்னிங் ரொம்பவே அழகாக கொடுக்கும். ஸோ அதோட சீக்ரெட் தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்டார்டிங்காக சொன்ன மாதிரி தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் அதாவது எவ்வளோ குவான்டிட்டி வந்து ஆட் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து ரெமெடி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கெரட்டன் ரெமெடி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லிக்கிறேன். கெரட்டன் மட்டும் இல்லை, இந்த ஒரு ரெமெடிக்குன்னு மட்டும் கிடையாது. நீங்கள் என்ன உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் நீங்கள் ஆயில் வச்சுட்டு தான் நீங்கள் அப்ளைவே பண்ணணும். ஆயில் இல்லாமல் ட்ரை ஹேரில் நீங்கள் எந்த ஒரு ரெமெடியாக இருக்கட்டும், என்ன ஒரு ஸ்டெப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. உங்கள் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அது ஊறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து எந்த ரெமெடியாக இருந்தாலும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோலையும் வழக்கம் போல் சொல்லிடுறேன். அண்ட் இந்த வீடியோவில் புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம போயிட்டு ரெமெடி வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் பார்த்தீங்களா நல்லா எண்ணெய் வச்சுருக்கேன். நான் எண்ணெய் வச்சே ஒரு 2 days ஆகுது. ஸோ காய்ஸ், என்னோட ஹேர் லென்த் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அமௌண்ட் எவ்வளோனா, எனக்கு வந்து ஹேர் நிறையா இருக்கனால நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல சாதம், ஸோ அந்த ரைஸ் வந்து நான் இதில் எடுத்திருக்கேன். ஃபோனில் பக்கம் நிறையா தெரியுது, பட் ஆனால் இது குட்டி குட்டி பவுல் தான். ஸோ இது ஃபுல்லாக வந்து நான் வந்து சாப்பாடு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் ஃபுல்லாக வந்து நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி, நான் என்ன பண்ணுவேன்னா தேங்காய் வந்து அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி அந்த பால் மட்டும் எடுத்துப்பேன். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து அது குத்தும், கசகசன்னு ஒரு மாதிரி குத்துமா, குத்துனா அது காஞ்சி போனதுக்கப்புறம் ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்க மாதிரி இருக்கும், உதிர்ந்து விழுகும். ஸோ உங்களுக்கு வந்து அது டிஸ்டர்பாக இருக்காது அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். பட் நான் வந்து இதை வந்து நான் நல்லா அரைச்சி பால் எடுத்துகிட்டு வர போகிறேன். தேங்காய் பால் வந்து ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ கைஸ், நம்ம பார்த்தோம்னா இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோ நான் வந்து எல்லா பொருளையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறங்காட்டி ஒரு பெரிய ஒரு பவுலாக எடுத்துக்கிறேன். பவுல் இல்லை, இது ஒரு குண்டா, ஒரு பெரிய குண்டாவாக எடுத்துக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து, ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா தேங்காய் பால் லைட்டாக மட்டும் தண்ணி கலந்துருக்கேன் நான். லைட்டாக தண்ணி கலந்து இந்த இதோட ஃபுல்லாக வந்து ஊற்றிடுங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், க்ரீமி லுக் கிடைக்கணும். ஸோ அதனால் நீங்கள் நிறையா வந்து தண்ணி ஊற்றி தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் சாப்பிட்ற மாதிரி பண்ணிடாதீங்க. நான் உங்களுக்கு கரெக்டான பதம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படி வந்து உங்களுக்கு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த கெட்டி கெட்டியாக இருக்கும் சாப்பாடு அரைச்சனால கொஞ்சம் க்ளே மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணாதான் அது உங்கள் ஹேருக்கு வந்து நல்ல ஒரு மாஸ்காக சூப்பராக இருக்கும். பெட்டர் நான் என்ன சொல்கிறேன்னா தேங்காய் பாலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. க்ரீமியான ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், அதாவது இந்த நெரு நெரு நெருன்னு இருக்கும்ல. ஸோ அது ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த அளவுக்கு இப்படி இருக்கணும், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கூட இன்னும் என்ன ஆட் பண்ண போறோம்னா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்தங்காட்டி ஒரு 2-3 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அது 4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆயில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் அதில். ஸோ தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். Because நான் வந்து ஆல்ரெடி தேங்காய் எண்ணெய் வந்து ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த ரெமெடிக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கேஸ்டர் ஆயிலும் தேங்காய் எண்ணெயும். கேஸ்டர் ஆயில்னா ஒன்றும் எல்லாத்துக்குமே நார்மலாக தெரியும், விளக்கெண்ணெய் இருக்குல்ல அந்த இது, அதோட பிளண்ட் பண்ணணும்.
அது கூட ஃபைனலாக என்ன பார்த்தீங்கன்னா கேர்டு இருக்குது பார்த்தீங்களா, கேர்டு என்கிட்ட வந்து ஊற்றி வச்ச கேர்டு வந்து முடிஞ்சு போச்சு. அதனால நான் ஹேட்ஸ் அண்ட் கேர்டு எடுத்திருக்கேன். கேர்டு வந்து எவ்வளோ ஸ்பூன் அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் கேர்ட் போட்டுக்கோங்க. டேபிள் ஸ்பூனில் 3 ஸ்பூன் கேர்டு. எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆயிடணும். வேணா ஒன்று பண்ணுங்க, இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா எல்லாம் சூப்பராக பிளெண்ட் ஆகிடும். இப்படி கை வச்சு கலக்க உங்களுக்கு வந்து வரல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுதா எந்த அளவுக்கு வந்து க்ரீமாக இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம ஹேர்லேருந்து அது வந்து வழுகி போகாது. இதில் எகைன் சொல்கிறேன், இதில் என்னென்ன இருக்குன்னா சாப்பாடு, தேங்காய் பால், கேஸ்டர் ஆயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், கேர்டு, இதெல்லாம் வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு இதே போதும் உங்களுக்கு வந்து பார்லரில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு உங்கள் ஹேரை வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்மூத்தாக கெரட்டின் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So it's time to apply my hair. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட தேங்காய் பால் இல்லை அப்படின்னா லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஹேரை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு எந்த ஒரு ரெமெடியாக இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா ஹேருக்குமே வந்து அது போகும். நீங்கள் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஹேரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக எடுத்து எடுத்து இந்த க்ரீமை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக எடுத்து இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல லுக் கொடுக்கும். எனக்கு ஆல்ரெடி நான் நிறைய டைம் இதை பண்ணனால நான் அப்படியே அப்ளை பண்ணிக்கிறேன். காய்ஸ், நான் இப்போ வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இதில் வந்து மெயினான விஷயம் என்னென்னா, உங்ககிட்ட நான் காட்ட மறந்துட்டேன். நான் வந்து ஸ்டார்டிங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ரெமெடி யூஸ் பண்ணுறதுனால நல்லா என் ஹேரை வந்து கோம் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து சிக்கு இல்லாமல் உங்கள் ஹேரை நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கோம் பண்ணிக்கோங்க. கோம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் முடியை எடுத்து எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா குட் ரிசல்ட் கிடைக்கும். மொத்தமாக, அதாவது ஃபுல்லாக மொத்தமாக வந்து முடி எடுத்து பண்ணாமல் இவ்வளோ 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 அந்த அளவுக்கு பிரெத்தாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக விடணும். நான் இப்போ வந்து ஏன் கொண்டை போட்டிருக்கேன்னா, இப்போ வந்து உங்ககிட்ட வீடியோவுக்கு என்னால் வந்து உட்காந்து முடியை வந்து விரிச்சு போட்டு என்னால் பேச முடியாது. சேரில் வந்து உட்காந்துட்டு பின்னாடி வந்தால் உங்கள் முடி குச்சி குச்சியாக இருக்கும். அதாவது முனிவர்கள் முடி மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து நான் வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் நானும் போய் அந்த மாதிரி உட்காந்துக்குவேன். ஏன்னா எனக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை, சிவா வந்து தூங்கிட்டு இருக்கான். அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி கொண்டை போட்டிருக்கேன். இப்போ போன உடனேவும் நானும் பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரித்து மிச்சம் கொஞ்சம் இருக்குது அந்த ரெமெடி. ஸோ அதையும் வந்து நான் வந்து அப்ளை பண்ணிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துக்குவேன். அப்போ தான் உங்கள் ஹேர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொண்டை போட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது. ஸோ ப்ளீஸ் உங்கள் ஹேரை வந்து ஃப்ரீ ஹேராக விட்டுட்டு அதை வந்து உங்கள் ஹேருக்கு வந்து சூப்பரான ஒரு ஷைனிங் க்ளோ கொடுக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நார்மலாகவே இன்னொரு டிப் நான் சொல்கிறேன், நீங்கள் இதுதான் பண்ணணும்னு கிடையாது. நார்மலாக உங்கள் தேங்காய் இருக்குல்ல, தேங்காயை நல்லா நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து உங்கள் ஹேரில் வந்து தேங்காய் மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி உங்கள் ஹேருக்கு. ஹேர் வந்து ரொம்ப ரஃப்பாக இருந்ததுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் மாய்ஸ்சரைசர் மாதிரி. அண்ட் இதை வந்து நான் அப்படி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கெல்லாம் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் கசகசன்னு அப்படியே ஒரு மாதிரி கெட்டியாக ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு இருக்கும், சாப்பாடு ஆட் பண்ணியிருக்கனால. ஸோ நமக்கு அழகான ஹேர் வேணும்னா இதெல்லாம் நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு தானே ஆகணும். நம்ம பார்லர் மாதிரி இப்படி போய் உட்கார முடியாது இல்லையா? அதனால வீட்லேயே வந்து நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் போய் உட்காந்து என் முடியை நீளமாக வச்சு காய வச்சுட்டு ஹேர் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ காய்ஸ், என்னோட ஹேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். என் ஹேர் நார்மலாகவே ஸ்ட்ரெயிட் தான். இப்போ ஏன் நான் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, நான் எண்ணெய் தேய்ச்சி, அதாவது கார்னர் கீழே வரைக்கும் நல்லா பின்னி போட்டிருந்தேன். ஸோ பின்னி போட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஹேரை வாஷ் பண்ணோம்னா அது நல்லா விரிங்கிள்ஸ், அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கேர்லி ஹேர் மாதிரி தெரியும். ஸோ நான் அந்த மாதிரி போட்டிருந்தேன். ஆனால் வந்து நான் இந்த ரெமெடி யூஸ் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், கீழே வந்து நம்ம மடிச்சு போட்டு என்ன, அதுவும் எண்ணெய் தேய்ச்சி மடிச்சு போட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு கேர்லி கெல்லியா இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு ஹேரு. ஸோ இந்த ரெமெடி வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கெரட்டன் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸ்ட்ரெயிட் மட்டும் கிடையாது, எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம ஹேரில் வந்து சிக்கு விழுந்துருவாங்க பார்த்தீங்களா? ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், முடி பாருங்க எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக தனித்தனி தனியாக இருக்குது அப்படின்ட்டு, எவ்வளோ ஷைனாக தனித்தனியாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஒரு இது வந்து சரி நானும் பார்லர் பண்ணுவேன். இந்த இது வந்து பார்லருக்கு போனோம் அப்படின்னா எப்படி ஒரு 2000 1000 1000 ப்ளஸ் தான் கேட்பாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸு. இல்லைன்னா 2000 கேட்பாங்க. ஆக்சுவலாக எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரில. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாஃப்டாக சில்கியாக ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம வீட்லேயே ஈஸியாக மிஞ்சி போனால் ஒரு இந்த பொருள் வந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் வரும், அவ்வளோதான். நான் யூஸ் பண்ணுற கெரட்டின் ட்ரீட்மெண்ட் இதுதான். நீங்களும் அதை யூஸ் பண்ணி யூஸ்ஃபுல் ஆகிக்கோங்க. அண்ட் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில், யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Until this, bye from Prashanya Siva. Insta follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, Prashanya Siva and editor Siva. நம்ம எடிட்டர் சிவா பிளாக்ஸ்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.